ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ஒரு ராஜா இருந்தாங்க. அந்த ராஜாக்கு ஜென் தத்துவங்கள்லாம் கற்றுக்கணும்னு ரொம்ப ஆசை. ஜென் தத்துவங்கள், தியான முறைகள் அதெல்லாம் அவருக்கு கற்றுக்கணுன்ட்டு ரா அமைச்சரை கூப்பிட்றார். அமைச்சரை கூப்பிட்டு, எனக்கு ஒரு ஜென் துறவி யாராக இருந்தால் கூட்டிகிட்டு வாங்க, நான் அவங்கக்கிட்ட ஜென் தத்துவம்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கிட்ட சொல்கிறார். உடனே அமைச்சர் சொல்கிறாரு, ராஜா ராஜா எனக்கு ரெண்டு ஜென் துறவியே தெரியும், நாளைக்கே நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக போகிறார். அதே மாதிரி மறுநாள் பார்த்திங்கன்னா அரசவை கூடிருச்சு. அரசவையில் யார் இருப்பா? மந்திரிகள், அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள், புலவர்கள் எல்லாரும் இருப்பாங்க. அப்போ அமைச்சர் வந்து இந்த ரெண்டு ஜென் துறவியை கூட்டிகிட்டு வர்றார். ஜென் துறவியை பார்த்தோன்னே ராஜாவுக்கு வந்து யார்கிட்ட கற்றுக்கிறதுன்னு ரொம்ப குழப்பமாயிடுச்சு. யார்கிட்ட கற்றுக்கலாம் ரெண்டு பேர்கிட்ட அப்படின்னு மாறி மாறி பார்க்குறாரு. பார்த்துட்டு அவங்கக்கிட்டே சொல்கிறாரு, நான் ஜென் தத்துவத்தை கற்றுக்கணும், உங்களில் யார் பெஸ்ட் சிறந்தவர் அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள், அவங்கக்கிட்ட நான் கற்றுக்கிறேன்றார். உடனே ஃபஸ்ட்டு முதல் துறவி சொல்கிறாரு, ராஜா ராஜா நீங்கள் ரொம்ப புத்திசாலி, ரொம்ப அறிவாளி, உங்களுக்கு நானே ஜென் தத்துவத்தில் நானே சொல்லித்தரேன் அப்படிங்கிறார். ரெண்டாவது துறவி இருக்கார்ல ஜென் துறவி, அவருக்கு செம்ம செம்ம கோவம் வந்துருச்சு. ஏண்டா நீ முட்டாளா? இந்த ராஜாக்கு தான் நம்ம எப்படி நடத்தணும், நம்மளை எப்படி நடத்தணும், மரியாதையை நடத்தணும் தெரியல அவருக்கு. முட்டாளான ராஜா, இவனை போய் புத்திசாலின்னு சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு உடனேயே அமைச்சருக்கு கோவம் வந்துருச்சு. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், இந்த இவ்வளோ பெரிய நாட்டுக்கு அவர் தான் ராஜா, அவர் என்ன நீங்கள் மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்க அப்படின்னு அமைச்சருக்கு கோவம் வந்துருச்சு. உடனே ரெண்டாவது துறவி சொல்கிறாரு, நாட்டு மக்கள் வந்து அரசன் கூப்பிட்டோன்னு வந்து பார்க்கணும், அது வந்து ஒரு கடமை, அது வந்து கூப்பிட்டோன்னா வந்து பார்க்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் அவர் கூப்பிட்டு வந்து பார்த்தேன். இவருக்காக வந்து நான் ஜென் தத்துவம் சொல்லித்தரதுக்கு நான் ஒன்றும் வரல அப்படின்றாரு. நான் இருக்கிற இடத்துல வந்து படிக்கிறதுனா படிக்கட்டும், நான் வந்து இங்கே வந்து அவருக்கு ஜென் தத்துவம் சொல்லித்தர வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விருன்னு போகிறார். உடனே அமைச்சர் கோவம் வந்துருச்சு. உடனே ஸ்வாடு கத்தி பெரிய வாள் எடுக்கிறார். ராஜா இப்பயே சொல்லுங்கள், அவர் தலையை வெட்டி போடுறேன் அப்படின்றார். உடனே ராஜா இல்லை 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 அதெல்லாம் செய்ய வேணாம், நீ அமைதியாயிரு அப்படின்றார். உடனே முதல் துறவி, ராஜா ராஜா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஜென் தத்துவங்கள் உங்கள் கூடயே இருந்து நான் சொல்லித்தரேன் அப்படிங்கிறார். உடனே ராஜா சொல்கிறாரு, நீங்கள் இப்போதைக்கு வீட்டுக்கு போங்க, நான் தேவைப்பட்ட உங்களை கூப்பிட்டு அனுப்புகிறேன் அப்படின்னு முத அனுப்பிடுறார். அனுப்பிட்டு அமைச்சர்கிட்ட சொல்கிறாரு, ஜென் துறவி, ஜென் குருமார்கள், குருமார்கள்னா ஆசிரியர்கள், அவங்களுக்கு அரசனும் ஆண்டியும் ஒன்று தான் அப்படின்றாரு. அரசன் நாட்டுக்கே அரசன். ஆண்டினா யாருன்னா சாப்பாட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற இடம் இல்லாமல், பொருளாதார வசதி இல்லாமல், பண வசதி இல்லாமல் இருக்காங்களே, அவங்கள ஆண்டின்னு சொல்லுவாங்க. அரசனும் ஒன்று தான், ஆண்டியும் ஒன்று தான் குருமார்களுக்கு. சரியா? நான் தான் அவர் இருக்கிற இடத்துல போய் படிக்கணும். அவர் தான் உண்மையான ஜென் குரு. அவர் இருக்கிற இடத்துல சாதாரண மனுஷனாக போய் நான் அவர்கிட்ட போய் ஜென் தத்துவத்தை கற்றுக்கிறதா முறை. அதனால் நீங்கள் கோவப்படாதீங்க அப்படின்றார். அப்புறம் தான் அமைச்சருக்கே புரிஞ்சது அதோட உண்மை. குரு பக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். குருன்னா யார்? உங்கள் டீச்சர்ஸ். இப்போ நீங்கள் கிளாஸுக்கு போகிறீங்களே, ஸ்கூலுக்கு போகிறீங்க, கிளாஸ் போகிறீங்க, டீச்சர்ஸ் எத்தனை பேர் கேள்வி பண்ணுவீங்க? உங்கள் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸே, நீங்கள் குட் பாய்ஸாக இருந்தாலும் குட் கேர்ள்ஸாக இருந்தாலும் உங்கள் கூட இருக்கிற பசங்க பேட் பாய்ஸு எப்படி டீச்சர்ஸை டீஸ் பண்ணுறது, அவங்கள கேலி பண்ணுறது, அதெல்லாம் நடக்கும் தானே? அதெல்லாம் செய்யக்கூடாது. முதல்ல டீச்சர்ஸ்க்கு, குருக்கு அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு மரியாதையாக நடத்தக்கணும் அவங்கக்கிட்ட. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் குரு பக்தின்னு சொல்லுவாங்க. சரியா? அதனால் நீங்களும் குட் பாய் குட் கேர்ள்ஸாக இருக்கணும். டீச்சர்ஸ்க்கு ரொம்ப மரியாதையாக டீச்சர்ஸ்ட்டை நடந்துக்கணும். ஓகேவா? ஆச்சி நாளைக்கு ஒரு குட்டி கதையோடு வரேன்.